வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்ல ஹைவேஸை ஒட்டி நல்ல ரீவேல்யூஷன் போகக்கூடிய தோட்டம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற ஹைவேஸ், அதாவது KARUR வழியாக திருச்சி போகிற ஹைவேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. KARURலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்டருங்க இந்த தோட்டம் வந்துடுது. ஸோ புலியூர்னு சொல்லுவாங்க, அங்கே தாங்க அமைஞ்சிருக்கு. நல்லா பக்காவான N H பேஸ்லேயேங்க, அதனுடைய சர்வீஸ் ரோடு பேஸில் கிட்டத்தட்ட நூற்றி மூணு அடிங்க நின்று பேசிகிட்டு இருக்கிறது. அந்த சர்வீஸ் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாம் அருமையான தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. இந்த தோட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன இருக்குது, தண்ணி வசதி எப்படிங்கிறது ஒன்று ஒன்றா வீடியோக்களை பார்த்துடலாம் வாங்க. நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க அந்த தோட்டம். அந்த ஹைவேஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே பக்காவாக தெரியுங்க. ஸோ இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கி அப்படியே சர்வீஸ் ரோடு வழியாக வந்துடலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேஸுக்கு ரைட் சைடில் ஃபுல்லாகவே எல்லாமே சைட்டாகி ஃபுல்லாக வீடுகள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நின்று பேசியிருக்கிறது எல்லாமே தோட்டமாக தாங்க இருக்குது. இந்த தோட்டத்தோட அமைப்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து மாமரம், சப்போட்டா, வாழை அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான ஃப்ரூட்ஸ் செடி எல்லாமே வச்சுருக்காங்க. தண்ணிக்குமே பிரச்சனை இல்லைங்க. நமக்கு செப்பரேட்டாக ஒரு போர் அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் வந்துடுது. ஸோ அந்த போரில் தண்ணி எப்படி வருதுங்கிறது எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்துக்கு சேர்ந்த தனி ஃப்ரீ சர்வீஸுங்க. அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. இதில் ஒரு ஐநூறு அடியில் போட்ட போர் இருக்குங்க. இதிலிருந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வாழ்வு கொடுத்து ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துட்டாங்க. தண்ணியுமே சுத்தமாக பிரச்சனை இல்லைங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. வாங்கி போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு KARURலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பட் நான் பார்த்தீங்கன்னா நல்லா பைபாஸோட ரோட்டு மேலேயே வந்துடுதுங்க. அதுவுமே இன்றைக்கி வந்து KARUR to TRICHY bypass மெயினான பைபாஸ் ஆகி போச்சுங்க. உங்களுக்கு இதுக்கு அந்த ரைட் சைடில் எல்லாமே ஃப்ளாட்ஸ் போட்டு வீடுகள் ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வாங்கி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போடுற மாதிரினாலும் போடலாம். இல்லை ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்ட்டாக நீங்கள் பிரித்து ஏதாவது பிளான் பண்ணுற மாதிரினாலும் தாராளமாக பண்ணலாங்க. அதுக்கேற்ற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே வந்துடுதுங்க. நீங்கள் தோட்டமாக பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இரநூத்தி பத்து மாமரம் வச்சு ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. அது போக ஒரு பன்னெண்டு தென்னை மரம் இருக்குதுங்க. ட்ரிப் இரிகேஷனுமே வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அங்கங்கே ஜஸ்ட் வால் ஓப்பன் பண்ணால் போதும், டோட்டலாகவே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தோட பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா மண் வந்து நல்லா பியூர் ரெட் சாயிலுங்க. நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ இதனோட ப்ரைஸ் அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சென்ட் கணக்கு தாங்க இந்த சைடில் விற்றுட்ருக்கு. ஒரு சென்ட் வந்து நாலேகால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரீசனபிள் தாங்க. ஏன்னா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபா வரைக்குமே வீட்டு இடம்லாம் போயிருக்குங்க நல்ல ஒரு ரேட்டுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் நாலேகால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக இதில் கொடுத்துருக்க நம்பர் வந்து ஓனரோட நம்பர் தான். நீங்கள் இந்த தோட்டம் பிடிச்சிருந்துன்னா டேரெக்டாக ஓனருக்கே கால் பண்ணலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.